போடு. இப்போ lara யார் இது? வாங்க. பார்த்தீங்களா, நீங்கள் தான் ஹீரோயினா? எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? ஏன்னு கேளுங்க. நான் 2.5 மணி நேரம் இருங்க கோப்ப மௌனங்களா பேசிக்கிட்டு இருக்கேன்ல. 2.5 மணி நேரமாக நான் படம் பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்து பக்கத்துல தான் உட்காந்துருந்தேன். ஆனால் இவங்க வந்து என்னை பார்த்து பேசவே இல்லை. கரெக்டாக இங்கே 2000 கேமரா வந்தவொடனே கரெக்டாக மேடம் வந்து கரெக்டாக வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. பார்த்தீங்களா? இதுலேருந்து என்ன தெரியுது? சினிமாவில் மட்டும் நடித்தா பத்தாது, இந்த மாதிரி கேமரா முன்னாடியே நடிக்க தெரியணும். கரெக்டா இல்லையா? உங்கள் பேர் என்னம்மா? பேர் என்னம்மா உங்கள் பேர்? அனுஸ்ரயா. அனுஸ்ரயா இந்த படத்தில் நல்லா நடிச்சிருக்காங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். வெந்து தணிந்தது காடு. அனுஸ்ராக்கு வணக்கத்தை போடு. ஏவா, ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் நான் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதா? என்ன டென்ஷன் ஆக்கி தான் பார்க்கணுமா? உங்க தங்கச்சி கையா, உங்க தங்கச்சி கையா? பொதுவாகவே நான் வந்து எப்பவுமே எல்லாரையுமே தங்கச்சி மாதிரி தான் நினைக்கிறது. அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம தம்பியோட தங்கச்சின்றதுனால எப்பவுமே ஸ்பெஷல் உண்டு. எடாத இன்னொரு மாலையா கூட. வேற யாரும்மா வந்திருக்கிறது? ஹீரோ வந்திருக்காரா? அவரு எப்பா இதுல போலீஸா நடிச்சிருந்தாரு அந்த கார்த்திகேசன் வந்திருக்காரா?
சார் பின்னாடி இருந்து வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க. இந்த மாலை யாருக்கு போய் சேரணுன்றது அந்த ஆண்டவன் எழுதி வச்சிருக்காரு. இதை பிடிங்க, அப்படியே போடுங்க.
ஏய்!
எப்பவுமே நான் மாலைக்கு ஆசைப்பட மாட்டேங்க, புரியுதுங்களா? சூப்பர் சூப்பர். வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. அதாவது நான் மாலை போட்டாதான் தப்பாகி போயிடும். இதை பிடிங்க, நீங்க போடுங்க.
ம். ஐயோ ஐயோ, நான் போடல. அவரு தாங்க போடணும் அசோக்கு.
சார் நீங்க lara படத்துல தான் சார் உண்மையான போலீஸு, புரியுதுங்களா?
ஆ. ஆ.
ஒரு சிங்கம் மாதிரி. சிங்கம் 1, சிங்கம் 2, சிங்கம் 3, இது சிங்கம் 4. உண்மையிலேயே அந்த சிங்கம் சூர்யாவுக்கு அப்புறம் அந்த 10 பொருத்தங்களும் பக்காவா இருக்கிறது இவருக்கு ஒருத்தர் தான். ஆனால் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கு அவரை விட. என்ன அப்படின்னாக்கா, நீங்க எதுவும் டபுள் மீனியான சேம்பர் தொப்பை தான் சொன்னேன். அந்த அளவுக்கு அந்த துரசிங்கத்தை விட இந்த நொரசிங்கம் பயங்கரமா இருக்காருப்பா. சூப்பர். ஆமா, இந்த படத்துல ஹீரோ வந்திருக்காரா?
அவர் பேர் என்ன? அவர் அசோக் வந்திருக்காரா? வாங்க வாங்க வாங்க. ஏ
நான் ஒரு ரசிகனா உங்க பேச்சு திறமை ரசிச்சிட்டு இருக்கேன் வெளில நின்று.
சூப்பர் சூப்பர்.
ம், வாழ்த்துக்கள், ஹாப்பி நியூ இயர் உங்களுக்கும்.
இவங்க வந்திருக்க பிடிங்கப்பா. உங்களோட இந்த press media, thank you thank you. இந்த ப்ரெஸ் மீடியா பீப்புள் முன்னாடி ஒரு நல்ல சுபகாரியத்தை பண்ணி வைக்கிறேன், பிடிக்குமா? மாற்றிக்க. அதாவது இந்த lara படத்தில் இருப்பா, இந்த lara படத்தில் இவங்களோட காதல் தான் கூடாமல் போச்சு. அவங்க அப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியும் அவங்களோட கல்யாணம் சேராம போச்சு. இந்த ப்ரெஸ் மீடியா பீப்புள் முன்னாடி. ஏன்னா அந்த ஆண்டவனை விட இன்னைக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கு அப்படின்னாக்கா இந்த ப்ரெஸ் மீடியா பீப்புள் கிட்ட தான். ஏன்னா உண்மையை உறக்க சொல்றதும் நியாயத்தை உறக்க சொல்றதும் இவங்க தான். ஒரு பிரதமருக்கு இல்லாத அந்த ஒரு முன்னுரிமை கூட இந்த ப்ரெஸ் மீடியா பீப்புளுக்கு உண்டு. உங்க முன்னாடி நம்மளுடைய lara படத்தோட கதாநாயகனுக்கும் கதாநாயகிகளுக்கும் இப்பவே கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம். போடு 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 போடு. அப்புறம் எப்பா கமெண்ட்ல கேட்காதீங்க, கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களா அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு.
இருங்க நண்பா.
இந்த வேலை பார்க்கறதுக்கு நான் வரல. எங்கப்பா அவர் கார்த்திகேசன?
ஆடாப்பா.
அவர் அடிக்கடி சிங்க சூரிய வாங்க.
ஏ நண்பா, ஓகே, இவர் சொன்னதுனால மலையாளத்திலிருந்து தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அடி வச்சு வந்திருக்காங்க ஒரு கதாநாயகி. அவங்கள தமிழ் இண்டஸ்ட்ரி சார்பாக வாழ்த்தி ஆல் the best சொல்கிறோம் இந்த டீம் குழு சார்பாக. ஓகே, God bless you.
ஆமா, thank
போடுங்க.
நல்ல எண்ணங்களோட நல்ல மனசோட காட் bless you.
வாழ்த்தா.
இது என்ன நியாயம்? இல்ல இது என்ன நியாயம்? நான் ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டாங்க நீங்க அது இதுன்னு கேட்பீங்க.
ஆ வாங்க.
இந்த lara படத்தோட ஹீரோ வந்து மாலை போட்டா அதுக்கு அது கேட்க மாட்டீங்களா?
என்ன நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்த்து என்ன பேசணும்னு கத்துக்கிட்டேன்ல, நான் கத்துக்காம போகல.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
மாலை போடுறது என்ன நோக்கத்துல போடுறதுன்னு தான் புரியுது. போடுறதுன்னு நீங்க வேற மாதிரி நினைக்காதீங்க. மாலை போடுறத சொன்னேன். இந்த நேரத்துல lara படத்துல உள்ள அந்த கதாநாயகன் அசோக் அவர்கள் மாலை போட்டது தங்கச்சியாவா ஹீரோயினாவா மலையாளத்துல எது போட்டிருக்கீங்க?
நண்பியாக.
நண்பியாக இந்த பொண்ணுக்கு போட்டு நீங்களும் போடுங்கம்மா. இருமா ஏமா, அதான் ஒரு வருஷமா இவர் கூட நடிச்சிருந்தீங்க. எனக்கு கொஞ்ச நேரம் போட்டு என்ன சந்தோஷப்படுத்தினாதான் என்ன உங்களுக்கு? இல்ல என்ன குறைன்றா? என்ன குறை? இந்த lara படம் பார்த்துட்டு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் பார்த்த படம் lara படம் இருக்குது ஜோரா.
அப்புறம் இந்த படத்தில் ஒருத்தன் ஒல்லியாக இருந்தான், அவன் நல்லா கில்லி மாதிரி வேலை வந்திருக்கானா?
Good Lord Bala
வா தம்பி, உனக்கு முடிய பார்த்தியா? இந்த முடியெல்லாம் அதில் நடிச்சிருக்கு. மாலையை புடி. உனக்கு ஜோடி எங்க? உன் பொண்டாட்டி எங்க? உன் பொண்டாட்டி எங்க வந்திருக்காங்க நடிக்க? இது படம் பார்க்க. விடு, மாலை விடு, மாலை விடு. அதான் இன்னைக்கு நடிச்சிருக்க இந்த lara படத்துலேருந்து அவ்வளோ ஆர்டிஸ்டும் படம் பார்க்க வருவாங்கன்னு பார்த்தாக்க யாருமே படம் பார்க்கறதுக்கு இல்லை, இவங்க தான் வந்திருக்காங்க. அப்போ அவ்வளோ பிஸியான ஆளுங்களையா நீங்கள் இந்த lara படத்தில் நடிக்க வச்சுருக்கீங்க? நடிக்கிறதுக்கு வாங்கினீங்களா துட்டு? துட்டு வாங்கினீங்கல்ல, அப்போ படம் பார்க்க வந்து உங்களுடைய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அது லொட்டு லொஸ்க்குன்னு எல்லாத்தையும் பார்க்கணும்ல, போடணும்ல. ஆனால் அதை விட்டுவிட்டு எல்லாத்துக்கும் ப்ரொடியூசரே வந்து கேட்குறது, எல்லாத்துக்கும் டைரக்டரே வந்து கேட்குறது. அப்போ இந்த படம் எப்படி போய் வெளில போய் சேரும்? lara படம் எப்படி வெளில போய் சேரும்? டேரக்டர் வந்திருக்காரா? அவர் கூப்பிடு, இங்கே வாங்க. எங்கப்பா அவரு வந்திருக்காரா?
அவர் இன்னும் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு ஜி.
எங்க அவரு? இன்னுமா?
மற்ற கடவுளங்களுக்கெல்லாம் நல்ல தியேட்டர்ஸ் அமையிறப்ப அந்தந்த தியேட்டர் ஸ்லாட்டிங் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
இங்கே வாங்க, இங்கே வாங்க இங்கே சார். எங்க அவரு? சரி, ஓகே ஓகே. இந்த படத்தில், lara படத்தில் எல்லாரும் நல்லா சூப்பராக நடிச்சிருக்காங்க. பெருமைப்படும் விதமாக நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ நம்ம இந்த அண்ணா காலேஜு, என்ன காலேஜ் தம்பி உனக்கு தெரியுமாப்பா?
Anna university,
நீ தானே அந்த ஞான சார் கூட ஃப்ரெண்டு. பேருனா அந்த காலேஜ் பேர்? அந்த காலேஜ் பேர் என்னப்பா? அண்ணா.
Anna university.
அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவங்களுக்கும் இந்த படத்துக்கும் கூட கொஞ்சம் கொஞ்சம் சம்பவம் இருக்குது. அதனால் இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே தெரியும். படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். படத்தோட டைரக்டரு, மியூசிக் டைரக்டரு, டெக்னீஷியனு எல்லோரும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு உள்ள படங்கள் நான் நிறையா வந்துகிட்டே இருக்கேன்னா, நான் பார்த்த படம் lara படம் இருக்குது ஜோரா. நான் பார்த்த படம் lara படம் இருக்குது ஜோரா. ஓகே, நன்றி, வணக்கம்.